நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
நீ எங்கே போனாலும் தேவனுடைய வீட்டை பார்க்கறதுக்கு அந்த கிருபை உன்னை இழுத்து கொண்டு வந்து சேர்க்கும். உடன்படிக்கையின் மகிமையை பார்ப்பதற்கு அந்த கிருபை நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதை கொண்டு வந்தது உனக்குள்ள என்னைக்கோ கர்த்தர் வச்ச கிருபை தான் கொண்டாந்து வச்சு. நீ என்னைக்குமே கர்த்தருடைய வீட்டில் தான் இருப்ப. ஹல்லேலூயா. நீ என்னைக்குமே கர்த்தருடைய உடன்படிக்கையை பார்த்து கொண்டு தான் இருப்ப. அவருடைய மகிமையை பார்த்து கொண்டு தான் இருப்ப. இந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் ஒரு கிருபையினாலே அவர் கொடுக்கிறார். நாலாவது கிருபை என்ன என்பதை பாருங்கள். புத்தியுள்ள சிற்பாசாரியை போல அஸ்திபாரம் போட்டேன். அப்ப இந்த கிருபை ஏன் கொடுக்கிறாருன்னு நீங்களே சொல்ல முடியும். அஸ்திபாரம் போடுவதற்கு உரிய கிருபை. நமக்கு ஒரு கிருபை கொடுக்கிறாரு. இந்த கிருபை கிடைச்சா நம்ம அஸ்திபாரம் போடுவோம். அஸ்திபாரம் போடுதல் அப்படின்னா ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம போகிறோம், ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்துடுவோம். அந்த நாட்கள் அவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்க, சபைக்கும் வர மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள கைவிட்டாலும் கூட அந்த கிருபை கைவிடாது. யார்கிட்ட இருந்த கிருபை கைவிடாது? அவங்கள்ட்ட கிருபை கிடையாது, உங்கள்கிட்ட இருந்த கிருபை அவங்கள கைவிடாது. ஹல்லேலூயா. அவங்கள எவ்வண்ணமாகவும் இன்னொரு கட்டத்தில் அவங்கள திருப்பி எடுத்து திருத்தி அவங்கள சரி பண்ணி கொண்டு வந்து எனக்கு தெரியுதா அப்படிம்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும். அந்த வீட்டார் எல்லாமே வரிசையாக ஒன்று ஒன்றா ரட்சிக்கப்பட்டுருவாங்க. உங்களுக்கு அந்த அஸ்திபாரம் போடுற கிருபையை கொடுப்பார். புத்தி உள்ள சிற்பாசாரியை போல அஸ்திபாரம் போட்டேன். அடுத்தவனுக்கு பாதிப்பு இல்லாமல், அடுத்தவனிட்டிருந்து பிடுங்க நினைக்காமலே புத்தியுள்ள சிற்பாசாரியா நமக்குன்னு உங்கள் ஒவ்வொருத்தருக்காக இயேசு சிலுவையில் ஜீவனை தந்தது உண்மையானால், அவர் உங்கள் ஒவ்வொருவருக்காக ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை தனித்து வைத்திருக்கிறார் என்பது உண்மை. ஹல்லேலூயா. இன்னொருத்தன் அதில் தலையிட தேவையே இல்லை. உங்கள் ஆசீர்வாதத்தை இன்னொருத்தர் பிடுங்கவும் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் தனிப்பட அழைத்தவர்கள். நீங்கள் 1000 பேர் சேர்ந்தாலும் உங்களை இழுக்க முடியாது. உங்களுக்குள்ள இருக்கிற கிருபை அது அவ்வளவு வெயிட்டானது. ஹல்லேலூயா.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.photopraiseministries.org.